ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
எத்தனையோ சோகம், மனதில் எத்தனையோ குழப்பம், அத்தனையும் தாண்டி முன்னே ஜெயிக்க வைப்பதற்கு இந்த தாய் வந்திருக்கும் பொழுது நீ மனதில் சிறிதளவேனும் கலக்கத்தை வைத்து கொள்ளாதே. உன் வானில் நல்ல சுபிட்சத்தை நான் உனக்கு கொண்டு வந்தே தீருவேன். தீர்க்கமாக யோசித்து விட்டாய். நான் கேட்கின்ற முடிவையும் நீ சொல்கின்ற முடிவையும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னையே மாற்ற நினைத்தவர்கள் எப்படியாவது உன் மனதை சுவைத்துவிட்டு உன்னையே மாற்ற நினைத்தவர்கள் எப்படியாவது உன்னை மாற்றி விடலாம் என்று உன் ஆசையை தூண்டிவிட்டு உனக்கான வாழ்க்கையிலிருந்து உன்னை வெளியேற்றிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன் மனமும் மன்றாடி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு அது புரியவில்லை. அவர் சொல்வதை கேட்பதா இல்லையா என்று ஒரு புறம் உன் மனதில் நீ வருந்தி கொண்டுதான் இருக்கின்றாய். ஏனென்றால் என் பிள்ளை எப்பொழுதும் எதிர்ப்பாகத்தானே இருப்பார்கள். அவர்கள் கண்ணுக்கு வேண்டுமென்றால் நீ ஏமாந்து விட்டாயே என்று நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் நிச்சயமாக சொல்கின்றேன், அவரே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த வாரம் நான் உனக்கு உருவாக்கப் போகின்றேன். எப்படி நான் இதை சொல்கின்றேன் தெரியுமா? என் தங்கமே, உன்னையே மாற்ற நினைத்தவர்கள் என்னிடமே சவால் விட்டால் உன் பிள்ளையாக இருந்தால் நீ காப்பாற்றி விடு பார்க்கலாம் என்று இதன் பிறகும் இந்த தாயானவள் அமைதி காத்து கொள்வேனா என ஒருபொழுதும் நான் தாமதிக்கப் போவதே கிடையாது. உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதில் இருக்கின்றேன். நான் பின்வாங்க போவதே கிடையாது. உனக்கு நல்ல செய்தியும் நல்ல காரியமும் நடக்கக்கூடாது. நீ மற்றவர்கள் முன் தலை குனிய வேண்டும், மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்றுதானே அங்கு திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருந்தார்கள். என் பிள்ளையே, என் அருளால் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகின்றது.
நீ நலமாகத்தான் இருக்கப் போகின்றாய். அவர்களின் திட்டத்தை அவர்களுக்கு முன்பதாகவே நான் அறிந்து கொண்டேன். அவர்களின் திட்டத்தை முறியடித்து இதோ உனக்கான வெற்றியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். மனதின் கேள்விகள் சுருக்கென்று இருந்து கொண்டு இருந்தாலும் காலவரையற்ற வாழ்வின் வரை இறைவனை நினைத்தே கொண்டிருக்கின்றாய். இங்கு நீ இடையிடையே நினைத்து கொண்டு இருக்காதே என் தங்க பிள்ளையே. தேடல் இருக்கும் வரைதான் வாழ்விலும் வானிலும் இருந்து கொண்டு இருக்கும் என் தங்கமே. உன் வாழ்க்கை எதை நினைத்தாலும் உன் மனம் வருந்தி கொண்டுதான் இருக்கும். வாடி நின்றால் உன் தேடல் சருகிக் கொண்டே போகும். அதனால் இதை எப்படி செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை மட்டும் தீட்டி மீதியை இந்த அம்மாவின் மீது உன் பாரத்தை போட்டுவிடு. தண்ணீர் வென்றினான் என்று நாளும் நெருப்பை அணைக்கும் என்பதுதான் இப்போதைய பழமொழி. அப்படி இருக்கும் பொழுது என் தங்க பிள்ளையே, உன்னை மற்றும் அங்கு ஏமாற்றத்தின் வேறு வழியில் அங்கு கொண்டு சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ எங்கே இந்த சூழ்நிலை இருந்தாலும் அங்கு எப்படி வெந்நீரோ அதுபோலதான் என் செல்ல பிள்ளை நீ இருக்கும் பொழுது நீ மனம் கலங்கி விடாதே. உன் மனம் கடிமான கடினமானதாக இருந்தாலும் அதை நல்வழிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். அது சரி சறுக்கி விட்டாயே என்று நினைக்க வேண்டாம் என் பிள்ளையே. யானைக்கும் அடி செருக்கும் தானே, அதுபோலத்தான் உன் வாழ்வில் சறுக்கலிலும் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை உணர்ந்து கொள். கவனக்குறைவாக இருந்தால் அது சறுக்கி விட்டு விடுவோம் என்று நீ தெரிய வேண்டாமா? உனக்கு புரிய வேண்டாமா? அதற்காகத்தான் சில பாடத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். மனிதர்களாகிய நான் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் சரி, நாம் செய்கின்றார்கள் நமக்கான வெற்றி படிக்கட்டாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏமாற்றுபவர் ஏமாற்றுபவர் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் அதனை செயல்படுத்த வேண்டும். நீ என்னிடம் வேண்டிக் கொண்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. சில துயரங்கள் காணாமல் போய்விட்டது. எல்லா துயரத்தையும் என் பிள்ளை கடினமாக கையாண்டு பொறுமையோடு காத்து கொண்டிருந்தாய். இந்த தாயை நம்பிவிட்டேன் என்றால் அதில் ஏமாற்றமே கிடையாது என்று நீ என்னை நம்ப துணிந்து விட்டாய். அதற்கான பலனை விரைவில் பெறத்தானே போகின்றாய் என் தங்கமே. யாவும் பலன் புரிவதற்கு இந்த தாய் அம்மா நான் துணை இருக்கும் பொழுது நீ மனம் இருந்தால் இத்தனை கடமைகள் இத்தனை சோகங்கள் என்று நீ பிரித்து கொண்டு இருக்க வேண்டாம் என் தங்கமே. நீ சோகத்தோடும் சுமையோடும் இரவு பகல் தூங்காமல் மனதில் புலம்பிக் கொண்டே யாரிடம் சொல்வது யாரிடம் மனம் விட்டு அழுவது என்று தெரியாமல் சிரிக்கவும் முடியாமல் ஏதோ ஒன்றை பறிகொடுத்தது போல உன்னை ஏமாற்ற நினைத்தவரை பற்றி நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றாயே.
நீதியான பார்வையோடு கவலை கொள்ளாதே, கலங்காதே. உனக்கென்று ஒரு காலம் வராமல் போய்விடுமா என் பிள்ளையே? எரியும் பயமும் உன்னை நினைத்ததற்கு தடையாக இருந்துவிடும். அதனால் இந்த அம்மா சொல்வதை நீ கவனமாக கேள். எப்பொழுதும் முயற்சியிலும் பயிற்சியிலும் கவனத்தை செலுத்து. ஆனால் இதில் ஒன்றை மட்டும் நீ மறுத்து விடாதே. நம்மை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் நாம் வெற்றி அடைவதற்கு தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல என் தங்கமே, உன் வெற்றியை தடைப்படுத்துவதற்கும் பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. உன் எதிராளிகளோ அந்த வெற்றியை தடைப்படுத்துவதற்கு தான் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளைகள் முயற்சியில் தடம் மாறாது. நான் துணை இருந்து உனக்கான மாற்றத்தை நல்லதொரு மாற்றமாக உருவாக்குவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே என் தங்கமே. அதற்கொரு கூட்டம் சொல்லியே வார்த்தையாலும் செயலாலும் உன் மனதை அங்கு சிதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இது பொய். ஏற்கனவே அங்கு எண்ணெய் ஊற்றுவது போல அங்கு நெருப்பை கிளப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ எப்படி சிட்டுக்குருவியாக பறந்து கொண்டு இருந்தாலும் அதை கூண்டுக்குள் அடைக்க அல்லவா வழி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீ என் பிள்ளையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அது நிலையானதாக நல்ல மாற்றமாகத்தான் நான் கொண்டு வரப் போகின்றேன். நீ என்றுமே கவலைப்படாதே, என்றுமே கலங்காதே. எல்லோரும் எல்லாமே வைத்திருக்கும் வாழ்வில் காத்திருப்பதே இல்லை. பயத்தால் நல்ல வாழ்வை பாழாக்கிவிடுமோ என்று நினைப்பதுதானே. அப்படி ஒரு நிலைமை என் பிள்ளைக்கு நான் கொடுக்கப் போவதே கிடையாது. நீ மனம் சோர்ந்து நான் இங்கு பார்த்து கொண்டு அமைதி கொள்வதும் கிடையாது. அது இந்த தாயானவள் விரும்பவும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீ போ எப்போதும் போல உன் கடமைகளை செய். பொறுமைக்குள் உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கும் இந்த தாய் இருக்கும் பொழுது நீ எதற்காக மன வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என் தங்க பிள்ளையே? இங்கு எத்தனை எத்தனை நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி எந்த சங்கடத்தை தீர்ப்பதற்கும் நான் இருக்கும் பொழுது உனக்கான காலத்தை நான் உருவாக்க மாட்டேனா? நீ எதற்காக வருந்துகிறாய்? சில பேரோ அவரவர்கள் வாயால் அங்கு ஜெயித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையையும் தாண்டி ஜெயிக்க வைப்பதற்கு இந்த தாயானவளும் மனம் வைக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. அது உனக்கே தெரியும்.